பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருவழிப்பாடு புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தை 3. நீ மன உறுதி கொண்டுள்ளாய், என் பெயரின் பொருட்டு எத்தனையோ துன்பங்களை நீ தாங்கிக் கொண்டுள்ளாய், ஆயினும் சோர்வு அடையவில்லை என்பதும் எனக்கு தெரியும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த இளம் காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த இளங்காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை தேடி வந்து எங்களை ஆசீர்வதித்து மனதிலே அமைதியையும் நிறைவையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. சோர்வுற்ற நேரத்திலே எங்களுடைய சோர்வை நீர் அப்புறப்படுத்தி எங்களை பலப்படுத்தி இருப்பதற்காக உமக்கு நன்றி. மனவேதனையுற்ற நேரத்திலே எங்களுடைய மன கவலையை எடுத்து மாற்றியிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நாங்கள் மன உறுதியோடு இருக்க வேண்டும், துன்பங்களை தாங்கிக் கொள்ள வேண்டும், எந்த சூழ்நிலையிலும் சோர்வடைந்து விடக்கூடாது என்பதற்காக நற்கருணை நாதராய் எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆதியும் அந்தமுமாய் இருக்கக்கூடிய என் அன்பு தகப்பனே, நீரே பெரியவராய் இருக்கின்றீர். உமது பெயரின் பொருட்டு நாங்கள் மகிழ்ச்சி கொள்கின்றோம். உமது பெயரை உச்சரிக்கக்கூடிய வேளையிலே எங்களுடைய மனதிலே சந்தோஷம் கடந்து வருகின்றது. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மனதில் வைத்து நாங்கள் நடக்கக்கூடிய நேரத்திலே எப்பொழுதும் நீர் எங்களுக்கு வெற்றியை தந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எல்லா சூழ்நிலைகளிலும் நாங்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதை உமது வார்த்தையின் வழியாக எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அநேக முறை கண் இருந்தும் குருடர்களாக, ஆண்டவரே, கை இருந்தும் நாங்கள் முடக்குவாதமுற்றவர்களாக, வாய் இருந்தும் உமது வார்த்தைகளை சொல்லாதபடி ஊமையாக, காது இருந்தும் உமது குரலை கேட்காதபடி செவிடர்களாக அலைந்த நாட்கள் உண்டு. அந்த நேரத்திலும் கூட நீர் எங்களுக்கு கடவுளாக இருந்து எங்களை பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு உமது வார்த்தைகளை கற்றுக் கொடுத்து அந்த வார்த்தையில் உள்ள அர்த்தங்களை பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட எங்களுடைய தவறுகளை நினைத்து மனம் வருந்துகின்றோம். உமக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம்.
ஆண்டவரே, குடி பழக்கத்திற்கு அடிமையாய் இருந்திருக்கின்றோம், புகையிலை பழக்கத்திற்கு அடிமையாய் இருந்திருக்கின்றோம். என் ஆண்டவரை நாங்கள் குடி வெறியினால் காயப்படுத்தி இருக்கின்றோம். இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, தற்பெருமையோடு நாங்கள் இருப்பதை எங்களால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் நீர் எங்களை தேடி வந்து எங்களுக்குள் இருக்கக்கூடிய ஆணவத்தை எடுத்து மாற்றியிருக்கின்றீர். ஆண்டவரே, உமது வார்த்தைகளை அறிவிக்கக்கூடிய நாங்கள் மற்றவர்களை பற்றி புறம் பேசியிருக்கின்றோம், தவறான வார்த்தைகளை பேசியிருக்கின்றோம், கெட்ட வார்த்தைகளை பேசி உம்மை வருத்தம் படக்கூடிய வழியில் நாங்கள் செய்திருக்கின்றோம், உம்மை சோர்வடைய செய்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் இதோ மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. யார் யாரெல்லாம் உண்மையிலே எனக்கு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய மன்னிப்பு வேண்டும், அவருடைய கரங்களில் இருந்து மன்னிப்பை நான் பெற்றுக்கொள்வேன், அவர் பரிசுத்த வல்லமையினாலும் பரிசுத்த இரத்தத்தினாலும் எங்களை கழுவி சுத்திகரிப்பார் என்கின்ற எண்ணத்தோடும் ஏக்கத்தோடும் இதோ நாங்கள் உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உமது திருமுகத்தை பார்த்து கண்ணீரோடு ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுடைய கண்ணீரை காண்பீராக, எங்களுக்குள் இருக்கக்கூடிய மனக்கவலை அப்புறப்படுத்திடுவீராக, எங்களுக்குள் இருக்கக்கூடிய பாவத்தினால் வந்த வேதனைகளை நீர் மாற்றிடுவீராக. பாவம் செய்து செய்து உமது அழகையும் மேன்மையையும் அருளையும் இழந்து போய் இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இனி வாழக்கூடிய நாட்களிலே பாவத்திற்கு துணை போய்விடாதபடி, பாவம் செய்து விடாதபடி, குற்றம் புரிந்து விடாதபடி என் ஆண்டவருடைய கரங்களில் விழக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கவும், என் ஆண்டவருடைய திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய அன்பு மகனாக மகளாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்வது உமது இரக்கத்தினாலும் உமது வல்லமையினாலும் உமது கிருபையினாலும் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். விடுதலை பயணம் 14:14 சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார், நீங்கள் அமைதியாய் இருங்கள் என்றீரே. ஆம் தகப்பனே, ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்காக போரிடுகின்றீர். நாங்கள் அமைதியோடு இருக்க வேண்டும் என்பதற்காகவே எங்களுக்கு எதிராய் வரக்கூடிய சாத்தானுடைய வல்லமைகளை அப்புறப்படுத்துகின்றீர். சாத்தானுக்கு எதிராக போரிடுகின்றீர். சாத்தானுடைய கொடும் செயலை அழித்து விடுகின்றீர். ஆண்டவரே, உமது பரிசுத்த இரத்தம் தெளிக்கப்படக்கூடிய இடங்களிலெல்லாம் சாத்தானுடைய வல்லமை எப்பொழுதும் மேலோங்கி நிற்கும் என்பதை நாங்கள் அறிகிறோம் அப்பா. எனவே தான் நாங்கள் எளிதாக பாவத்தில் விழுகின்றோம். இந்த நேரத்தில் எங்களுக்கு எதிராக சாத்தான் கொண்டு வந்திருக்கக்கூடிய தந்திரங்களை நீர் எடுத்து மாற்றிடுவீராக. சாத்தான் விதைத்திருக்கக்கூடிய தீமையான விதைகளை அப்புறப்படுத்திடுவீராக. இதோ அதிகாலையில் எழுந்து என்னோடு இணைந்து உமது வார்த்தையை தியானித்து உம்மை நோக்கி ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருடைய தேவைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக எவ்வளவோ மக்கள் விண்ணப்பங்களை செலுத்தி கொண்டு இருக்கிறார்களே, அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்கள் உம்மை நோக்கி கேட்கும் பொழுதெல்லாம், உம்மை நோக்கி கூப்பிடக்கூடிய நேரத்தில் எல்லாம் நீர் அவர்களை தேடி வந்து மனதுருகி அவர்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்தீரே சுவாமி. அதே போல் இந்த நாளிலே நீர் அவர்களுக்கு துணையாக கடந்து வருவீராக. திருப்பாடல்கள் 118வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, எனக்கு துணை செய்யும் ஆண்டவர் என் பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன் என்கின்ற வார்த்தையின்படி நீர் எங்களுக்கு துணை செய்ய அந்த நாளில் வந்திருக்கின்றீர். உம்மை தேடக்கூடிய பிள்ளைகளை நாடி வந்திருக்கின்றீர். ஆண்டவரே, உமது பிள்ளைகள் வாட்டமுற்ற நிலைமையில் இருக்கக்கூடாது, மனக்கவலையோடு இருக்கக்கூடாது என்பதற்காகவே மனக்கவலைகளை அப்புறப்படுத்துகின்றீர். மனிதரின் இதயத்தை மனக்கவலை வாட்டும் என்று நீதிமொழிகள் 12:25 வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, எங்களுக்குள் இருக்கக்கூடிய கவலையின் ஆவியை எடுத்து மாற்றிடுவீராக. எங்களுக்குள் இருக்கக்கூடிய வாட்டமுற்ற மனநிலையை எடுத்து மாற்றிடுவீராக. நீதியின் பொறுத்து எங்களை தாங்கிக் கொண்டு என் ஆண்டவர் தாமே என்னோடு கூட இருக்கின்றார், என் ஆண்டவர் என்னை உயர்த்துவார், என் ஆண்டவர் என்னை மேன்மையாய் வைப்பார் என்கின்ற விசுவாசத்தோடு உம்மை நோக்கி நாங்கள் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறோம் அப்பா. எங்களுடைய கூக்குரலை கேட்பீராக. தாவீது சென்ற இடங்களிலெல்லாம் அவரோடு கூட இருந்து அற்புதத்தை செய்தீரே. அதே போல் தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருப்பீராக. எங்களோடு கூட இருந்து நீர் எங்களுக்கு பலனாய் பக்கபலனாய் இருந்து வழிநடத்திடுவீராக. எல்லோரையும் ஆசீர்வதியும், எல்லோருக்கும் மனமாற்றத்தை கொடும், எல்லோரையும் தாங்கி வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார்களோ, எய்ட்ஸ் நோயினாலும் கேன்சர் நோயினாலும் பாதிக்கப்பட்டு ஐயோ நான் பிழைப்பேனாம், இதுக்கு மருந்து கிடையாதாம், நான் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டுமே என்கின்ற எண்ணத்தோடு உம்மை நோக்கி இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கூக்குரலையும் கேட்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு குணமாக்குவீராக. ஏசாயா 53:5 சொன்னதுபடி எனது தழும்புகளால் நீங்கள் குணமாவீர்கள் என்கின்ற வார்த்தையின்படி நாங்கள் குணமாகவும் என் ஆண்டவரோடு கூட இணைந்திருக்கவும், ஆண்டவரே நீர் எங்களுக்காக போரிடக்கூடிய வேளையிலே, நோய்களுக்கு எதிராக போரிடக்கூடிய நேரத்திலே அமைதியாய் இருந்து உமது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அன்பு பிள்ளைகளாகவும் மாறிவிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். முத்திரைக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை உமது மகனுடைய கரங்களில் இருந்து பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.